பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
subam marimuthu ஐயா அவர்கள் கால பரிகார நவகலச யாக பூஜைகளை முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு முடித்துவிட்டு தம் குழுவினரோடு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் அருகில் விஜயாபதி என்னும் கடலோர கிராமத்தில் வீற்றிருக்கும் சுவாமி திரு விஸ்வாமித்திரர் ஆலயத்திற்கு நள்ளிரவு வந்து சேர்ந்தார். கிராமத்தில் இருந்து தனித்திருக்கும் இந்த கோவில் பௌர்ணமி நள்ளிரவு பூஜைக்கான காத்திருப்பில் கோவில் மண்டபத்தில் குழுவினரோடு subam marimuthu ஐயா அவர்கள் அமர்ந்து கோவிலின் சிறப்புகளை விளக்கினார். விஸ்வாமித்திரர் ஆலயத்தில் பக்தர்கள் ஆங்காங்கே அமர்ந்து விளக்கேற்றியதை பார்க்க பரவசமாய் இருந்தது. தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த பக்தர்கள் மற்றும் நமது பயணத்தில் வந்த குழுவினர்கள் அனைவரும் விஸ்வாமித்திர மகாலிங்கத்தின் தரிசனத்திற்காக கைகூப்பி காத்து நின்றனர். தேடி வரும் பக்தர்களின் பாவ விமோச்சனங்களை தீர்க்கும் சிறி சக்கரம் எனப்படும் இறைவனின் பாதம் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு அகல் விளக்குகளின் தீப ஒளியில் ஜொலித்துக் கொண்டிருந்தது. திரை விலக்கப்பட ராமபிரானுக்கு மறுவாழ்வு அளித்த விஸ்வாமித்திரர் சிலை மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனைகளோடு பூஜைகள் தொடர ஆரம்பித்தது. விஸ்வாமித்திரரின் தரிசனத்திற்காக மாலையிலிருந்து காத்து கிடந்த பக்தர்கள் அவரின் தரிசனத்தை மனமுருகி வணங்கினர். இறைப்பசியோடு காத்திருந்தவர்கள் விஸ்வாமித்திரரின் தரிசனத்திற்கு பிறகு தங்களின் வயிற்று பசியையும் மகிழ்ச்சியுடன் ஆற்றிக்கொண்டார்கள். நள்ளிரவில் எக்கோவிலிலும் வழங்கப்படாத சிறப்பான தரமான அன்னதான உணவு பக்தர்களின் பசியை அமிர்தமாக போக்கியது. விஸ்வாமித்திரரின் தரிசனம், அன்னதான உணவின் சுவை மயக்கம் குழுவினருக்கு ஆழ்ந்த மௌனத்தை நிலைநாட்ட பேருந்து subam marimuthu ஐயா குழுவினரோடு மற்றும் ஒரு திருத்தலத்தை நோக்கி புறப்பட்டது. காலை நேரத்தில் செந்நிற பொழுதுகள் புலர புலர பேருந்து திருப்பரங்குன்றம் நோக்கி பயணித்தது. முருகனின் அறுபடை தலத்தின் முதல் தலமும் முருகப்பெருமான் தேவலோகத்தின் இந்திரன் மகள் தெய்வானையை மணந்த இடமான திருப்பரங்குன்றத்தில் வந்து நின்றது பேருந்து. subam marimuthu ஐயா அவர்களுடன் குழுவினர் முருகனையும் தெய்வானையையும் தரிசிக்க கோவிலுக்குள் சென்றார்கள்.
மலையை குடைந்து வடித்தெடுக்கப்பட்ட குடவரை கோவிலில் முருகன் அமர்ந்த நிலையில் வேலோடும் அருகில் தெய்வானையோடும் வீற்றிருக்கும் அழகை காண பக்தர்கள் தினம் தினம் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றனர்.
வணக்கங்க. என் பெயர் வந்து ராஜபாட்டு. நான் வந்து சேலத்திலிருந்து வருகிறேன். இப்போ இந்த விஸ்வாமித்திரர் கோவிலுக்கும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் நான் எப்படி வந்தேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுப marimuthu ஐயா ஜோதிடர் வந்து அவர் வீடியோவை வந்து யூடியூப்பில் நான் பார்த்தேன். பார்த்து நமக்கு சில ஜாதக ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெரிய வந்தது. அதனால் அவர் வந்து மாதம் மாதம் நாங்களே வந்து சில கோவில் தலங்கள்லாம் பரிகார தலமெல்லாம் போகிறோம், நீங்கள் வந்து அதை அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு வந்தார். இந்த டைம் அவரோட நாங்கள் சேர்ந்து வந்தோம். கோவிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்று வந்தோம். நல்லா சிறப்பாகவே இருக்குது. மேற்கொண்டு வந்து அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பயணத்தின் இறுதியாகவும் பயண நோக்கம் முழுமை பெறவும் ஒரு திருத்தலத்தை நோக்கி பேருந்து பயணித்தது. மதுரை நகரத்தின் பரபரப்பான பகுதியின் மத்தியில் பேருந்து வந்து நிற்க subam marimuthu ஐயா அவர்களை பின்தொடர்ந்து குழுவினர் பேருந்திலிருந்து இறங்கினார்கள். மதுரை தெற்கு மாசி வீதி மேல மாசி வீதி சந்திப்பில் அமைந்திருக்கும் இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலானது பூலோகத்தின் கைலாயம் என அழைக்கப்படுகின்றது. கோயிலுக்குள் subam marimuthu ஐயா அவர்களை வரவேற்று கோயில் நிர்வாகத்தினர் கோயிலின் சிறப்பை பற்றியும் இங்கு மோட்ச தீபம் ஏற்றுவது பற்றியும் விளக்கினார். வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும் தீபத்தட்டுகள், கோவில் பிரகாரத்தில் அகல் விளக்குகள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்க பக்தர்கள் மேலும் தங்களின் வேண்டுதல்களுக்காக தீபத்தை ஏற்றி வழிபடுகின்றனர். எல்லோரும் மோட்ச விளக்கு ஏற்றுவதற்கு பூஜை பொருட்களுடன் காத்திருக்க, மோட்ச விளக்கு ஏற்றுபவர் ஏன் விளக்கு ஏற்ற வேண்டும், ஏற்றுவதால் என்ன நன்மைகள் என்பதையும் விளக்குகிறார்.
எல்லாரும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி பிடிக்கலாம். அங்கே மேலே ஏற்றும் போது மூவேல 21 தலைமுறைக்கு சேர்த்து தான் அந்த நாங்கள் மோட்ச தீபம் ஏற்றுவோம். இருந்தாலும் உங்கள் நாளைக்கு யார் யாரெல்லாம் இது இறந்தவங்களை மட்டும் பித்திருக்களை நினச்சி அவங்களுடைய ஆன்மானா மோட்சத்தை அடையணும், பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணி கொடுங்க. எல்லாரும் நினச்சி பண்ண பிரார்த்தனை பண்ணுங்க. சரி, ஒரு நிமிஷம் அப்படியே ஆர்டர் பிரகாரம் 1 2 7 நம்பர்லேயே இருக்குங்களா? அந்த மாதிரி 1 1 ஒரு ஆர்டர் பிரகாரம்.
ஏற்றுபவர் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக நெய் பாட்டிலை கொடுத்து தன் முன்னோர்களை நினைத்து வேண்ட சொல்லி
வினைகளும் தந்தை வழியில வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகி இந்த குடும்பம் பாலாறு செல்வம் பாக்கியமாக பெருகட்டும். வாழ்க வளமுடன். நல்லா இருப்பீங்க.
கல்யாணம் சீக்கிரம் வரணும்.
ஆமா, நல்லபடியாக திருமணம் நல்லபடியாக முடிஞ்சு அவருக்கு வந்து இழந்ததெல்லாம் மீட்டெடுத்து தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். வாழ்க வளமுடன். நல்லா இருப்பீங்க ஐயா. ஆண்டவனே, தாய் வழியில் வந்த கர்மாவும் தந்தை வழியில் வந்த கர்மாவும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். வாழ்க வளமுடன். தீர்க்காயுஷா நல்லா இருக்கும். தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகி இந்த குடும்பம் பாலாறு செல்வம் பாக்கியமாக பெருகட்டும். வாழ்க வளமுடன். தீர்காயுஷ் பவ. அப்படியே வச்சுக்கோங்க. அருண்குமார், தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும். வாழ்க வளமுடன். இந்தாங்க ஐயா, தீர்காயுஷம். தாய் இன்றோடு அவர்களுக்கு குடும்பத்தை விட்டு நிவர்த்தி ஆகட்டும். வாழ்க வளமுடன். தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு இந்த குடும்பத்திலிருந்து நிவர்த்தியாக வேண்டும். வாழ்க வளமுடன். தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். வாழ்க வளமுடன். தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். வாழ்க வளமுடன். தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். வாழ்க வளமுடன். தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். வாழ்க வளமுடன். தீர்காயுஷ் பவா. எல்லா மக்களும் நல்லபடியாக அந்த ஆத்மா முன்னோர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களும் சாந்தியாகி மோட்சத்துக்கு போய் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கட்டும். வாழ்க வளமுடன்.
மீண்டும் அந்த நெய் பாட்டிலை பெற்றுக்கொண்டு கோயிலின் மேலே சென்று மோட்ச விளக்கு ஏற்றும் இடத்தில் நின்று ஒவ்வொருவரின் பெயரையும் தனித்தனியாக சொல்லி மோட்ச தீபமும் ஏற்றப்பட அனைவரும் கீழிருந்து கைகளை குவித்து தம் முன்னோர்களை நினைத்து உருகி அவர்களின் ஆன்மாக்களோடு சங்கமித்து நிற்கும் பக்தர்களின் காட்சியானது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத இறை உணர்வின் வெளிப்பாடாக அமைகிறது. குருவான subam marimuthu ஐயா அவர்களின் ஒருங்கிணைத்த பயணத்தின் முழுமை பெற்ற குழுவினர் மீண்டும் இப்படி ஒரு பயண அனுபவம் அமையுமா என்ற ஏக்கத்தில் ஒருவருக்கொருவர் கொண்ட அன்பையும் அரவணைப்பையும் வியக்க வைத்த கடைசி நேரம்.
ஒரு நிமிஷம் அப்படியே ஐயா, ஒரு நிமிஷம். ஆண்டவனை பராசக்தி, இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீண்ட ஆயுளோடு, நிறைஞ்ச செல்வத்தோடு, உயர்ந்த புகழோடு, ராஜ அலங்காரத்தோடு இவங்கள் வந்து எல்லா தோஷங்களெல்லாம் நீங்கி உங்களுடைய ஜாதகமெல்லாம் சுத்த ஜாதகமாக அமைஞ்சு இங்க இருக்கக்கூடிய எல்லா சிவ ஆலயத்திற்குரிய ஆசீர்வாதத்தோடு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள சகல தோஷம் சகல பாபம் இன்றோடு நிவர்த்தி அருட்பேரற்றால் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவாய் அமையுமாக. அருட்பேரற்றல் கருணையினால் உடல்நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்புகழ் மெஞ்ஞானம் பெற்று சிறந்தோங்கி வாழ வேண்டும். வாழ்க வையகம். நாம வந்து முன்னோர்களுக்கு யாராவது உணவு கொடுக்கலைன்னா எப்படி, நம்ம முன்னோர்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இறந்து போயிருந்தா சாப்பாடே உனக்கு நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருந்தாலோ, அவங்களுக்கு தண்ணி கொடுக்காம அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்காம எப்படியோ நீ போய் சேரு அப்படின்னு சாப சக்தியை நம்ம வம்சத்தில் யாராவது கொடுத்துருந்தா இந்த தோஷத்தை எல்லாம் வாங்கக்கூடியவர் ஒரே ஒருத்தர், சிவனுக்கு எதுக்கால உட்காந்துக்கிறவர் பசுமாடு சிவன் தான். என்னங்க, பசுமாடு நந்தி தான். அந்த பசுமாடு சாமி மாடு இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. இந்த கோவிலில் போய் நீங்கள் பசுமாடு உங்களுடைய அகற்றிக்கீரையை ஒரு சொட்டு சாப்பிட்டுருச்சுன்னா 1 கோடி பாவ தோஷம் நிவர்த்தி. எப்படிங்க அது? இப்போ தான் ஃபைனலாக அவங்க இங்கே வர்றாங்க. அம்மா இங்கே வாங்க. இப்போ தான் அவங்க இங்கே வர்றாங்க. இவங்க வந்து சுதாமான்னு சொல்லி, இவங்க வந்து சுதாமான்னு இந்த கோவில்லையே பசுமாட்டுக்கு நம்ம ஒரு நேரம் கொடுத்தாலே நம்மளுக்கு 1 கோடி புண்ணியம்னா எத்தனை நேரம் அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்களுக்கே புண்ணியம்தான். புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இல்லைங்களா? அப்பேற்பட்ட புண்ணியத்தை நம்ம கிளம்பும் போது சொல்கிறாங்க, பசுமாடு பசிக்குது, அவங்களுக்கு வந்து நீங்கள் யாராவது உணவு வாங்கி கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. அதனால தான் இந்த அறிமுகப்படுத்தி வச்சேன். சரிங்களா? என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் வந்தால் பண்ணலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு குரூப்பாக நின்று நம்ம இதை எடுத்துகிட்டு எல்லோரும் உங்களால் முடிஞ்சது அந்த அகத்திக்கீரையை அந்த பசுமாட்டுக்கு வயிறார ஒரு நேரம் விருந்து கொடுத்துட்டு போங்க, நல்லா இருப்பீங்க.
வணக்கம், நான் திருப்பூர்ல இருந்து யாமினி. நாங்கள் இன்னைக்கு subam marimuthu ஐயா அவர் கூட விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நான் ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபலாக ஒர்க் பண்ணுறேன். ஏகப்பட்ட இஷ்யூஸ் வீட்டில் இருந்தது. ஆனால் ஜாதகப்படி டைம் நல்லா இருக்குன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. எங்களுக்குரிய விஷயங்களை கண்டுபிடிச்சி அதுக்கான சரியான கோயில்களுக்கு போகிறது, சரியான பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னார். ஸோ அதை முன்னிட்டு இந்த ஒரு 10 நாளைக்குள்ளே இந்த ஒரு ட்ரிப் இருக்குது, பௌர்ணமிக்கு விஸ்வாமித்திரர் கோயில் போகிறோம், நம்ம அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு என்னன்னு புரியும்னு சொன்னார். ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் போயிட்டு வந்ததில் ஒரு நல்ல ஒரு மனநிறைவு இருக்குது. அதில் மாற்றங்கள் மனசுக்கு இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதனால் நிறைய நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் ஜாஸ்தியாக எங்களுக்கு வந்து கூடியிருக்குது. ஸோ ஐயாக்கு பார்க்குற இடத்துல எல்லா ஜோசியர்வங்க சொல்கிற மாதிரி இது இருக்குது அது இருக்குது இதை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. என்ன இருக்குது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கூடவே இருந்து எல்லாத்தையும் சரியான வழியில் நடைமுறைப்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் ஐயாக்கு எங்களோட நன்றிகள்.
எரிவது மோட்ச விளக்கின் தீபச் சுடர்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் ஆன்மாக்களின் கரும வினைகளும் பாவங்களும் தீர்க்கப்பட்டு அவர்கள் நமக்கு எதிர்கால வாழ்வு சிறப்பானதாக அமைய ஆசிர்வதித்து வழி அனுப்பும் தீப ஒளிச்சுடர்தான் இது.